நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை விமர்சிக்கணும் அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒரு வீக் பாயிண்ட்டாக எடுத்து இந்தியா வந்துட்டு விமர்சிக்கணும் அப்படின்னா, மேற்குலக நாடுகளில் இருக்கிறவங்க, இந்தியாவை விரும்பாத சிலர், அப்புறம் பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு வந்து காஷ்மீரை பற்றி பேசுறது அப்படின்னா பிரெட் அண்ட் பட்டர் மாதிரி. ஸோ அவங்க அப்புறம் இந்தியாவுக்குள்ளே இருந்துக்கிட்டே இந்தியா வந்துட்டு விமர்சிக்கணும் அப்படின்னா ஒரு சில லெஃப்ட் விங்காரங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த காஷ்மீர் விவகாரத்தை கையில் எடுத்து பேசுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த காஷ்மீர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒரு மாபெரும் வரலாற்று சாதனையை படைச்சிருக்கிறாங்க, ஒரு சிறப்பான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ரெண்டு விஷயம். ஒன்று, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போது எலெக்ஷன்ஸ் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. Union territory with legislature Jammu and Kashmir இப்போ. ஸோ அங்கே வந்து இப்போது எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இரண்டாவது கட்டம் முடிஞ்சிருச்சு. அக்டோபர் ஃபர்ஸ்ட் வந்து மூணாவது கட்டம் அதோட வந்துட்டு முடியுது. ஸோ இந்த எலெக்ஷன் ப்ராசஸில் இது மொதல் விஷயம், எலெக்ஷன் ப்ராசஸை நல்லா பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது கட்ட தேர்தல் வந்து நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் பதினஞ்சு நாட்டினுடைய டிப்ளமேட்ஸை, அமெரிக்கா உட்பட பதினஞ்சு நாட்டினுடைய வெளியுறவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்ற வந்துட்டு பார்த்துருக்குறாங்க, ஓப்பனாக வந்துட்டு பார்த்துருக்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளுடைய அந்த எலெக்ஷன் ப்ராசஸை புகழ்ந்து தள்ளியிருக்கிறாங்க. காஷ்மீரில் நம்ம எலெக்ஷன் கண்டக்ட் பண்ண அந்த விதம் எல்லாத்தையுமே புகழ்ந்து தள்ளியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பாகிஸ்தானுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு நல்லா சூடு வச்சு விட்டுட்டோம் நம்ம. சீனா வந்து ஜென்ரலாக காஷ்மீரை பற்றி வந்துட்டு அவ்வளோவா பேச மாட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு பயங்கரமான பேக்கப்பாக வந்துட்டு அவங்க இருந்தாங்க. சீனாவுக்கும் இந்த விஷயம் வந்து ஒரு மாபெரும் பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. சரி, விஷயத்துக்குள்ள வந்துட்டு நான் வர்றேன். இந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய செகண்ட் ஃபேஸ் ஆஃப் போல்ஸ் வந்துட்டு நடக்குது. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு வந்துட்டு நடக்குது. முதல் கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வந்துட்டு நடந்தது. இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புட்காமில் அப்புறம் ஸ்ரீநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போலிங் பூத்ஸில் எப்படி எலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய டிப்ளமேட்ஸ், அப்புறம் சிங்கப்பூர், சவுத் கொரியா, அப்புறம் அல்ஜீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்டினுடைய டிப்ளமேட்ஸ் வந்து இந்த ப்ராசஸ்லாம் வந்துட்டு பார்த்துருக்குறாங்க. இதில் அமெரிக்கன் டிப்ளமேட் வந்து இந்த விஷயத்தை புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியாவில் ஒரு சப் நேஷ்னல் லெவலில் எலெக்ஷன்ஸ் எப்படி நடக்குது, டெமோக்ரஸி எப்படி இயங்குது அப்படின்ற வந்து நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஜோர்ஜன் ஆண்ட்ரூஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நம்ம ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ரிவோக் பண்ணதற்கு அப்புறம் அதை யார் பெரிய அளவுக்கு விமர்சிச்சா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா பயங்கரமாக விம விமர்சிச்சாங்க. அமெரிக்கன் காங்கிரஸ் வந்து அதை பயங்கரமாக விமர்சிச்சாங்க. அங்கே டெமோக்ரஸியை வந்துட்டு கூடிய சீக்கிரம் ரெஸ்டோர் பண்ணுங்க, கொண்டு வாங்க அப்படின்லாம் வந்துட்டு கருத்துக்கள் வந்துட்டு பதிவிட்டு இருந்தாங்க. இப்போது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு டிப்ளமேட் இப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறது அப்படின்றது நமக்கு ரொம்ப சாதகமான ஒரு விஷயம். நாளைக்கு அமெரிக்காவே மீண்டும் காஷ்மீர் விஷயத்தில் ஏதாவது ஒன்று சொன்னால் கூட இந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம எடுத்து காட்டலாம். நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர், நம்மளுடைய டிப்ளமேட்ஸ் வந்துட்டு பேசுவதற்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் கிடச்சிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, அமெரிக்கா இந்த விஷயத்துக்கு அப்புறம் காஷ்மீர் விஷயம் சம்மந்தமாக பேசுவதற்கு ரொம்ப யோசிப்பாங்க, ரொம்ப ரொம்ப வந்துட்டு யோசிப்பாங்க. ஸோ அப்படி இந்த வெற்றிமாறன் சார் படத்தில் ஒரு டயலாக் ஒன்று, ஸ்டேட்மெண்ட் ஒன்று வரும்ல, அவன் பொருள் எடுத்து அவனே வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு வந்து அவங்க வாயாலே வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்துட்டு நம்ம சொல்ல வச்சிருக்கிறோம். இதில் சவுத் கொரியாவினுடைய டிப்ளமேட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த முறை காஷ்மீரில் வந்து பிங்க் போலிங் பூத்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிங்க் போலிங் பூத்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும் தான் வந்துட்டு அங்கே வாக்குப்பதிவு செலுத்த வந்துட்டு வரணும். ஸோ அந்த சவுத் கொரியன் டிப்ளமேட் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உலகத்திலே இப்போ தான் முதல் முறையாக ஒரு பிங்க் பூத் வந்துட்டு நான் பார்க்குறேன், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம், போலிங் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. சிங்கப்பூரினுடைய டிப்ளமேட் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சிங்கப்பூரில் எப்படி எலெக்ஷன் ப்ராசஸ் வந்துட்டு நடக்குதோ அதே மாதிரி சூப்பராக இங்கேயும் வந்துட்டு நீங்கள் நல்லா கண்டக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. போதா குறைக்கு பாகிஸ்தானுக்கு என்ன பெரிய அளவுக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூஞ்ச் மாவட்டத்தில் டோட்டல் போலிங் பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா, எவ்வளோ வந்துட்டு வாக்கு சதவீதம் பதிவாயிருக்கு தெரியுமா, எழுபத்தி ரெண்டு சதவீதம். இது வந்து மூணு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரம். அந்த புதன்கிழமை தான் எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த ஃபைனல் இது வந்துட்டு இன்னும் அந்த ரிசல்ட் வரல, எத்தனை பர்சன்டேஜ் வந்துட்டு செகண்ட் ஃபேஸில் போலிங் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஃபேஸில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடந்ததில் அறுபத்தி ஒரு சதவீத வாக்குப்பதிவு. இது காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு போலிங் பர்சன்டேஜ் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். தமிழ்நாட்டிலே எழுபத்தி மூணு சதவீதம் எழுபத்தி நாலு சதவீதம் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அங்கே மிலிட்டன்சி த்ரெட் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இவ்வளோ போலிங் பர்சன்டேஜ் இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் காஷ்மீரினுடைய ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு நம்புறாங்க அப்படின்றத வந்துட்டு உணர்த்துது நண்பர்களே. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் அவங்களுடைய உரிமையை வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் டெமோக்ரஸினுடைய ஒரு பியூட்டி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ நான் சொன்னேன்ல, பூஞ்சில் வந்து எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் போலிங் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, அதனால ஏன் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பூஞ்ச் அப்படின்றது எல்ஓசியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட். பாகிஸ்தான் வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் அந்த வார் நடந்ததுல India Pakistan war immediately after independence. So அப்போ வந்து இந்த பூஞ்ச் மாவட்டத்தை எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்துட்டு நினச்சாங்க. ஸோ எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், முசாஃபராபாத்துக்கும் வந்துட்டு பூஞ்சுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ போலிங் பர்சன்டேஜ் வந்துட்டு ஆயிருக்கு. பாகிஸ்தான் வந்து கடந்த சில மாதங்களாக அந்த பூஞ்ச் அப்புறம் வந்து இந்த ரஜோரி இந்த பகுதியில் தான் பயங்கரவாதிகளை பெரிய அளவுக்கு இன்ஃபில்ட்ரேட் பண்ணுவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய அந்த கவுண்டர் இன்ஃபில்ட்ரேஷன் கிரிட் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ பெரிய அளவுக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லாமல் நம்ம வந்து ஒரு எலெக்ஷனை நடத்தி முடிச்சிருக்கிறோம். ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு வந்துட்டு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஸோ இதற்கு பாகிஸ்தானினுடைய டான் பத்திரிகை எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா செலக்டட் டிப்ளமேட்ஸை கூப்பிட்டு வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அங்கே எலெக்ஷன் எப்படி நடக்குது அப்படின்ற வந்துட்டு காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய அந்த வெறுப்பை வந்துட்டு அப்படியே மறைமுகமாக காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிப்ளமேட்ஸ் போகிறப்ப போகிற பாதைகள் அந்த போலிங் பூத்ஸ் வெளியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்ம்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க, இந்தியாவினுடைய அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படின்லாம் வந்துட்டு விமர்சிச்சிருக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் ஏன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை பெரிய அளவுக்கு அங்கே டெப்ளாய் பண்ணி வச்சிருக்கிறோம், முக்கியமான காரணம் இந்த மிலிட்டன்சி தான். பெரிய அளவுக்கு பயங்கரவாதிகளை நீங்கள் வந்து அவ்வளோ ட்ரெயின் பண்ணி அதை வந்து ஒரு விஷயமா எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்க. ஸோ அப்போ அதை தடுத்து நிறுத்துவதற்காக இந்தியா வந்து அதோட பத்து மடங்கு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியதாக வந்துட்டு இருக்கு நண்பர்களே. மொத்தத்தில் பாகிஸ்தான் கதறாங்க, அதான் வேணும். இன்னொரு பக்கம் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட், சீனாவினுடைய அந்த ஒரு பத்திரிகை, தனியார் பத்திரிகை தான் இருந்தாலும் இந்தியா வந்து விமர்சிச்சு தான் வந்துட்டு பேசுவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த நெரேட்டிவை வந்துட்டு இந்த Foreign diplomats விசிட் வந்துட்டு மாற்றுமா, இந்தியாவினுடைய அந்த ஒரு இமேஜை வந்துட்டு மாற்றுமா, காஷ்மீர் இமேஜை வந்துட்டு இது மாற்றுமா அப்படின்ற மாதிரி அவங்களும் அப்படியே ஒரு அக்கண்ணா வச்சு தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. மீன்வெல் நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சியினுடைய தலைவர் உமர் அப்துல்லா வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எதற்காக Foreign diplomats வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு வரீங்க, அவங்க எதுக்கு இந்த போலிங் ப்ராசஸ்லாம் வந்துட்டு பார்க்கணும், நீங்கள் தான் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு வெளிநாடு காஷ்மீர் சம்மந்தமாக கருத்து சொன்னாங்க அப்படின்னா இது எங்களுடைய உள்நாட்டு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்கல்ல, அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு இதை வந்துட்டு எடுத்து காட்டுறீங்க? இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய அந்த ஒரு நல்ல அந்த ஒரு நோக்கம், அவங்க வந்து போலிங் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு வாக்குப்பதிவு செலுத்தணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி இங்கே வந்து எலெக்ஷன் ஸ்மூத்தாக வந்துட்டு நடந்தது. எந்த வெளிநாட்டுக்காரங்களுடைய சர்டிஃபிகேட்டும் வந்துட்டு காஷ்மீர் மக்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன் வந்துட்டு ஒமர் அப்துல்லா வந்துட்டு கொடுத்துருக்காரு. அதாவது காஷ்மீரில் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, வெளிநாட்டுக்காரனோட சர்டிஃபிகேட் தேவையில்லை, நீங்களும் அதான் வந்துட்டு சொன்னீங்க, ஆனால் இப்போ ஏன் இந்த மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி விமர்சிச்சிருக்கிறாரு. ஏன் நம்ம கூட்டிகிட்டு வரணும், அவங்க வந்து பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் விமர்சிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம காட்டணும். ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கிறாங்க, பயங்கரமான ஒரு வெற்றியை இந்த விஷயத்தில் பெற்று இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஜி டுவெண்ட்டினுடைய ஒரு சில மீட்டிங்ஸை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் காஷ்மீரில் நடத்தினாங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு காஷ்மீர் கொண்டு வந்தாங்க. இப்போ எலெக்ஷன் நடத்திட்டாங்க, Foreign diplomats வந்துட்டு பார்த்துட்டாங்க. இதற்கடுத்து இன்னும் நிறையா மாற்றங்களை முன்னேற்றங்களை காஷ்மீருக்கு நம்மளுடைய அரசாங்கம் கொண்டு வருவாங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம நம்புவோம். அக்டோபர் ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு வந்துட்டு நடக்க போகுது. அதுக்கடுத்து ஒரு வாரம் கழிச்சு ரிசல்ட்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன், யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அதற்கடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசியலில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டு ஏற்படும். சரி, இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வரேன் நண்பர்களே. என்னன்னா அமெரிக்கன் எலெக்ஷன் சம்மந்தமாக அதில் ஜெலன்ஸ்கி எப்படி வந்துட்டு தலையிட்டு இருக்கிறாரு அப்படின்ற சம்மந்தமாக நிஜமாவே இந்த அமெரிக்கன் எலெக்ஷன் ப்ராசஸ் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன விஷயம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் முழுசாக சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஜெலன்ஸ்கி வந்து ஃபஸ்ட்டு ட்ரம்ப்பை சந்திக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் வந்தது. அடுத்து இப்போ வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு வந்துட்டு செய்திகள் வந்து வந்திருக்கு. இப்போ ஜெலன்ஸ்கி அமெரிக்காவில் வந்துட்டு இருக்கிறாரு. ஜெலன்ஸ்கி ட்ரம்ப்பை மீட் பண்ணுறது என்ன ஒரு பெரிய விஷயமா? இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு நடைமுறையாக தானே வந்துட்டு இருக்கும். பிரசிடெண்ட்டை மீட் பண்ணுறாரு, அதே மாதிரி இன்னொரு சைடு அப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கக்கூடிய லீடரை மீட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கே அங்கே என்ன நடந்து வந்துட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஜெலன்ஸ்கி வந்து இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்துட்டு போயிருக்கிறாருல, அங்கே வந்து பென்சில்வேனியா அப்படின்ற ஒரு மாகாணம் வந்துட்டு இருக்கு. அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்ம்ஸ் ஃபேக்டரியை ஜெலன்ஸ்கி வந்துட்டு போய் விசிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அங்கே நிறைய டெமோக்ராட் பார்ட்டி மெம்பர்ஸ் வந்துட்டு அவர் கூட வந்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த பென்சில்வேனியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைடனினுடைய ஹோம் டவுன், அவருடைய அந்த ஒரு சொந்த மாகாணம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டு இவர் ஏன் விசிட் போயிருக்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆர்ம்ஸ் ஃபேக்டரிக்கு வந்துட்டு ஏன் அவர் விசிட் போயிருக்கிறாரு? டெமோக்ராட்ஸை வந்து இன்டெரக்டாக ஜெலன்ஸ்கி வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி பீக் கேம்பெயின் வந்துட்டு போயிட்டு இருக்கிறப்போ, தேர்தல் பிரச்சாரம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறப்போ இவர் பென்சில்வேனியாவுக்கு வந்துட்டு போகிறது, அங்கே வந்து ஒரு ஆர்ம்ஸ் ஃபேக்டரிக்கு வந்துட்டு போகிறது, கூட டெமோக்ராட்ஸை கூட கூட்டிட்டு போகிறதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு சொன்னாங்க. ஒரு படி மேலே போயிட்டு அமெரிக்காவினுடைய யூஎஸ் ஹவுஸினுடைய ஸ்பீக்கர் மைக் ஜான்சன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லெட்டர் வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி வந்து மறைமுகமாக அமெரிக்க தேர்தலில் தலையிடுறாரு, மறைமுகமாக டெமோக்ராட்ஸுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனாலேயே அமெரிக்காவுக்கான உக்ரைனுடைய அம்பாசிடரை வந்துட்டு நம்ம ஃபயர் பண்ணணும், அவரை வந்து நாட்டை விட்டு வந்துட்டு நம்ம அனுப்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்காவினுடைய ஸ்பீக்கர் வந்துட்டு வச்சிருக்கிறாரு. டேரெக்டாக உக்ரைன் மேலே வந்துட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டியினுடைய ஒரு அஃபீஷியல், முக்கியமான ஒரு அஃபீஷியல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த காரணங்களால் ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேச மாட்டார் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இப்போ ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கியும் ஃபர்ஸ்ட் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜெலன்ஸ்கி வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் கமலா ஹாரிஸ், அப்புறம் வந்துட்டு இன்னொரு பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் ட்ரம்ப், இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே உக்ரைனுடைய வார் பிளானை வந்துட்டு நான் சொல்ல போகிறேன், விக்டரி பிளான், நாங்கள் எப்படி வந்து ஜெயிக்கிறதுக்காக திட்டம் போட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதனால நான் ரெண்டு பேர்த்தையுமே சந்திச்சு பேச போகிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த சூழ்நிலையில தான் ட்ரம்பினுடைய அந்த டீம் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை சந்திக்க மாட்டார், அவர் வந்து ரொம்ப பயாஸ்டாக ஒருதலை பட்சமாக வந்துட்டு செயல்படுறாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்றது தெரில, ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை சந்திப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்துட்டு வந்திருக்கு நண்பர்களே. ஃபர்ஸ்ட்டு ஜெலன்ஸ்கி ஜோ பைடன் வந்துட்டு சந்திக்க போறாரு, அடுத்து கமலா ஹாரிஸை சந்திப்பார்னு நினைக்கிறேன், அதற்கு அடுத்து தான் ட்ரம்ப்பை சந்திப்பார். ஸோ ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சிக்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, ரொம்ப எக்ஸ்பெக்டட் திங்காக வந்துட்டு இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ கேம்பெயினில் ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை பயங்கரமாக வந்துட்டு விமர்சிச்சாரு. ஜெலன்ஸ்கி வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு சேல்ஸ் பர்சன், அவர் வந்து பயங்கரமாக வந்துட்டு வியாபாரம் பண்ணுறாரு, அவர் வந்து ரஷ்யாவோட ஒரு டீல் போட்டிருக்கணும், ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கணும், அது போடாதது வந்து அவருடைய தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் ட்ரம்ப் சொல்லலை. ட்ரம்ப் இன்னொரு விஷயம் வந்துட்டு சொல்றாரு, ரஷ்யா வந்து களத்தில் பயங்கரமாக சண்டை போடுறாங்க, ரஷ்யா வந்து நெப்போலியனை டிஃபீட் பண்ணியிருக்கிறாங்க, ஹிட்லரை டிஃபீட் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களால வந்து அந்த அளவு அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்லாம் ட்ரம்ப் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ விஷயத்தை சொல்லிட்டு அவர் ஜெலன்ஸ்கி வந்துட்டு சந்திச்சு பேச போறாரு. ஸோ அந்த மீட்டிங்கில் என்ன நடக்கும் அப்படின்றத வந்துட்டு எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவு அப்படின்றது ரொம்ப ஒரு கசப்பான ஒரு உறவாக வந்துட்டு இருந்திருக்கு. ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கியை ஒரு விஷயத்துல ப்ரெஷர் பண்றாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஜோ பைடனுடைய பையன் ஹண்டர் பைடன் அப்படின்றவர் உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி கம்பெனி புரிஸ்மா அப்படின்ற அந்த கம்பெனியில வந்து ஒரு இன்வெஸ்டரா வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த கம்பெனி வளருவதற்காக அமெரிக்காவினுடைய இன்ஃப்ளூயன்ஸை தன்னுடைய அப்பாவினுடைய அந்த ஒரு பவரை வந்துட்டு ஹண்டர் பைடன் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த விஷயத்துல ஜெலன்ஸ்கி வந்துட்டு நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், உக்ரைன் வந்துட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கியை ப்ரெஷர் பண்ணதா குற்றச்சாட்டு ட்ரம்ப் மீது வந்துட்டு வைக்கப்பட்டது. ஒரு ஆப்போனண்ட்டை வந்துட்டு முடக்குவதற்காக ட்ரம்ப் வந்துட்டு சதி வேலையில் ஈடுபட்டார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டு அவரை வந்து இம்பீச்லாம் வந்துட்டு பண்ணாங்க. பதவியை விட்டு வந்துட்டு ஷார்ட் டேர்ம்ல விலக்கி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி ஜெலன்ஸ்கி ட்ரெடிஷ்னலாகவே டெமோக்ராட்ஸோட ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய நபர். ஜெலன்ஸ்கிக்கும் டெமோக்ராட்ஸ்க்கும் இடையில பிஸ்னஸ் டைப்ஸ் கூட வந்துட்டு இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ வந்து ட்ரம்ப்பை சந்திக்க போறாரு. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை பெரிய அளவுக்கு வெறுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த வரலாறுலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நிறையா புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குது அப்படின்ற வந்துட்டு பார்க்கலாம். அமெரிக்கன் எலெக்ஷனில் ட்ரம்ப் ஜெயிச்சார் அப்படின்னா உக்ரைனுடைய கதை ரொம்ப கஷ்டம் தான். இந்த ஜனவரி மாதம் அந்த வருஷத்துடைய தொடக்கத்தில் டெமோக்ராட்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் உக்ரைனுக்கு வந்துட்டு மிலிட்ரி எய்டு வந்துட்டு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் கொண்டு வராங்க. அது கிட்டத்தட்ட நாலு மாதம் முடக்கி வச்சது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிப்பப்ளிகன்ஸ் தான். ஃபைனலாக வேறு வழி இல்லாமல் அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இல்லாட்டி உக்ரைனுக்கு இன்னமும் சீக்கிரமாக வந்துட்டு வெப்பன்ஸ் அப்படின்றது கிடச்சிருக்கும். திருப்பி இஸ்ரேல் ஹெஸ்புல்லா சம்மந்தமான முக்கியமான அப்டேட்ஸ்க்கு வந்துட்டு நான் வரேன். இதை பற்றி ரெகுலராக வீடியோவில் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா தினம் தினம் ஒரு முக்கியமான சம்பவம் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. நேற்று வந்து இஸ்ரேல் அவங்கள அவங்க நடத்தின அந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய aerial forces commander Mohammed Surur அப்படின்றவர் வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக கொல்லப்பட்டவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய மிசைல்ஸ் டிவிஷனினுடைய ஹெட்டு, இவர் வந்து ட்ரோன் டிவிஷனினுடைய தலைவர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இது ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. இந்த முகமது சுரூர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்என்ல இருக்கக்கூடிய ஹவுத்தீஸ்க்கு வந்துட்டு ட்ரோன் டெக்னாலஜி சம்மந்தமாக பெரிய அளவுக்கு வந்து கற்றுக் கொடுத்தவர். ஸோ இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய நபர். இவர் வந்து ஒரு மேக்ஸ் டிகிரி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், பெரிய அளவுக்கு இந்த ட்ரோன் டெக்னாலஜியில் கை தேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இவரை நேற்று பெய்ரூட்டில் அவர் இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட் மீது இஸ்ரேல் வந்து பயங்கரமான ஒரு தாக்குதல் நிகழ்த்தி நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடி அப்பார்ட்மெண்ட். இவர் வந்து பேஸில் இருந்திருக்கிறார் போல இருக்கு. அந்த வீடியோவை வந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டினுடைய அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வந்துட்டு அடிக்கிறாங்க. அந்த பில்டிங்க்கு பெருசாக வந்துட்டு எதுவும் ஆகல, ஆனால் கீழே மட்டும் வெடிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ இதில் அவரை குறிப்பிட்டு வந்துட்டு இஸ்ரேல் தாக்கி அடிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் எப்படி கிடைக்குது அப்படின்றது ரொம்ப வியக்க வைக்கிற ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கு. ஆனால் லெபனானை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா ஈரானுக்குள்ளேயே இஸ்மாயில் ஹனியை வந்துட்டு அவங்க போட்டு தள்ளுறாங்க. ஸோ லெபனானில் வந்துட்டு இஸ்ரேல் கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா லெபனானில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் வந்து ரொம்ப டைவர்ஸ். அங்கே வந்து கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க, இன்னும் நிறையா எத்னிக் மைனாரிட்டிஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அங்கே இஸ்ரேலினுடைய அந்த உளவாளிகள் நிறையா பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. ஸோ அதனால் ஈஸியாக வந்துட்டு பண்ணிடுறாங்க. இப்போ இவரை போட்டு தள்ளின அந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்ராஹிம் அக்கீல் அப்படின்ற இன்னொரு ஒரு முக்கியமான கமாண்டர், அந்த நபரை கொன்ன இடத்துக்கு பக்கத்திலே தான் வந்துட்டு இவர் இப்போ இருந்திருக்கிறாரு. ஸோ இவரையும் வந்து இப்போ காலி பண்ணிட்டாங்க. ஹெஸ்புல்லாவினுடைய டாப் லீடர்ஷிப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏதோ ஒரு கா காரணத்துக்காக நஸ்ருல்லாவை இஸ்ரேல் வந்து விட்டு வச்சிருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. மீன்வெல் நெத்தன்யாகு வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அமெரிக்கா போயிருக்கிறார் இந்த யூஎன்ஜிஏ மீட்டிங்க்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹெஸ்புல்லாவோட நாங்கள் அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்வது சம்பந்தமான விஷயத்தை நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம், அது சம்மந்தமாக எங்ககிட்ட ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்களே அதை பற்றி வந்துட்டு நாங்கள் இனிமேல் இன்ட்ராக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் ஹெஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னா ஹெஸ்புல்லா எங்கள் மீது ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்தக்கூடாது. அவங்க ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்துவதை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதை நிப்பாட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்து நெத்தன்யாகு வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஹெஸ்புல்லா ஏன் இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ள வந்துட்டு ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்துறாங்க, அங்கே வந்து அப்பாவி பொதுமக்களை கொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா தாக்குதல் நிகழ்த்துறாங்க. காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு சீஸ் வேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக இதில் யாருக்கு பயங்கரமான ஒரு அடி அப்படின்னா, ஃபஸ்ட்டு லெபனானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அடுத்து ஹெஸ்புல்லாவுக்கு. கண்டிப்பாக ஹெஸ்புல்லா வந்து வரப்போகிற நாட்களில் கொஞ்சம் அடங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீன்வெல் ஹவுத்திஸ் வந்து இஸ்ரேல் மீது ட்ரோன் அட்டாக், மிசைல் அட்டாக் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது சம்மந்தமான விஷயத்தை நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஷ்மீரில் ஒரு மாபெரும் சம்பவத்தை நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா பயங்கரமான ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் அட்டம் அப்படின்றது இந்த ஜூன் மாதத்துலேருந்தே வந்துட்டு இருந்தது. நிறையா பாதுகாப்பு படை வீரர்கள் வந்துட்டு உயிரிழந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த மிலிட்டன்சியை இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம். எலெக்ஷன் வந்துட்டு அங்கே பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்கு. பெரிய அளவுக்கு போல் பர்சன்டேஜ் வந்துட்டு ஆயிருக்கு. ஸோ அதான் சிறப்பான விஷயம். ஜெய்ஹிந்த்.